என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பின்வருவற்றில் எது ரூபாய் 1000 அசலுக்காக ஒரு ஆண்டுக்கு 10% என்ற விதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. இது அசல் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்றான் இல்லையா, இதா கூட பர்சன்டேஜை பெருக்குங்க. 10%. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணியாச்சு. கூடவே ஆண்டு பெருக்குங்க. ஆண்டு ஒரு வருடம் அப்படின்னு தேரியா கொடுத்துருக்கோம். அவ்வளோதான், பெருக்குங்க. 100 கூட 1 பெருக்குன்னா 100 தான் வரும். அப்போ தனி வட்டி 100 ரூபாய். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடேங்கப்பா, அவ்வளோதானா? அவ்வளோதாங்க. இது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2022 குரூப் 2 எக்ஸாமில் மேக்ஸில் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பார்த்து அடுத்த செகண்டே போடுற மாதிரி ஒரு 10 சம் 2022 குரூப் 2 கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த 25 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை பாருங்க, எப்படி போன வருஷம் குரூப் 2 மேக்ஸ் கொஸ்டின் கேட்டிருக்கான், நம்ம எப்படி போடுறோம் அப்படின்றத பார்த்துருவோம். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 5:6 = x:12 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு விகித சமன்ல கேட்டிருக்கான். ஒன்றும் இல்லைங்க, இந்த 5:6 = x:12 அப்படின்னு சொல்லிட்டான். இதில் எக்ஸோட வேல்யூ கேட்குறான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்கே ஒரு ரேஷியோ இருக்குது, இங்கே ஒரு ரேஷியோ இருக்குது. ரெண்டு ரேஷியோக்கு இடையில 2 டாட்டோ 4 டாட்டோ ஈக்குவலோ இருந்தால் அது விகித சமம் அப்படின்னு அர்த்தங்க. சரிங்களா? இது ஒரு ஃபார்மேட். ஓகேங்களா? இந்த விகித சமமை எப்படி சுருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையும் கடையும் பெருக்குங்க, இடையும் இடையும் பெருக்குங்க, பிட்வீன்ல ஈக்குவல் டு போட்டுங்க, அவ்வளோதான். என்னப்பா சொல்கிறேன், அதாவது கடையும் கடையினா 5ஐயும் 12ஐயும் பெருக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இடையில இருக்கிற 2 நம்பர் 6ஐயும் எக்ஸையும் பெருக்கிக்கிட்டேன். இதுக்கு ஈக்குவல் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இதான் இது கூட சுருக்கலை. புரியுதுங்களா? கடைசியில் இருக்கிற 2 நம்பரும் பிட்வீனில் இருக்கிற 2 நம்பரும் பெருகிறேன் தனித்தனியாக. சரிங்களா? ஓகேங்களா? நடுவில் ஈக்குவல் வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ வேணும். ஏன்னா கொஸ்டின்லேயே எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 6 ஈக்குவல் டு கணக்கு போனால் வகுத்தலாம் மாறுமா? ஆமாம். ஓர் 6 6 2 6 12 வருமா? ஆமாம். இங்கே 2 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்கா? 2 5 10 வருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ 10. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அடாடாடா, ஒரே செகண்ட்ல போட்டுடலாம் போல இருக்குது. எப்படி ஈஸியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? போன குரூப் 2 மட்டும் இல்லை, எல்லா குரூப் 2மே மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். குரூப் 4 மாதிரி கஷ்டமாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா குரூப் 4க்கு நீங்கள் ஒரே எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் எவ்வளோ மேக்ஸிமம் நீங்கள் அடிக்கிறீங்களோ உங்களுக்கு வேலை உறுதியாகிடும். பட் இதுக்கு அப்படி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட லெவலில் எடுத்தாவே போதும், நீங்கள் மெயின்ஸுக்கு போயிடுவீங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது கேள்வி, √3 √3 √3 எக்ஸட்ரா மதிப்பை காண்க. இதே கேள்வி 2024 குரூப் 4 எக்ஸாமில் 5 √5 √5 ரூட் ஆஃப் 5 ரூட் ஆஃப் 5 ரூட் of 5ன்னு கொடுத்துருக்கோம், பார்த்தீங்க இல்லையா? ரைட்டு. இங்கே 3ன்னு கொடுத்துருக்கான். இந்த மாதிரி ரூட்டுக்குள்ள 3 4 10 15 30 40 எந்த ஒரு நம்பர் வந்தாலும் அந்த நம்பர் தான் ஆன்சர். 5 தான் ஆன்சர். அப்போது சாரி 3 இல்லையா, அதில் 3 தான் ஆன்சர். நான் குரூப் 4 கொஸ்டின் வச்சிட்டேன். சரி, ஓகே, 3 தான் ஆன்சர். இப்போ 3ன்ற போது இங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏவில் 3 அடுக்கு 1ன்னு இருக்குது. இது ஒன்றும் குழப்பிக்காதீங்க. எப்போவுமே எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்குங்க 15 நான் எழுதுறேன்னு வச்சுங்க, இந்த 15 கீழே எப்பவுமே 1 இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பவரில் 1 இருக்குன்னு அர்த்தம். எப்போவுமே எல்லா நம்பருக்குமே அது காமன். தலை மேலே 1 இருக்குன்னு அர்த்தம், கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். ஆனால் 1க்கு மதிப்பு இல்லாதால அதை நம்ம எழுதி தெரியல. ஓகேவா? அப்படின்னும் போது 3 அடுக்கு 1 தான் ஆன்சர். கரெக்டா? சூப்பர்பா, சிம்பிள் கேள்வி. அடுத்ததா நாலாவது கேள்வி. ரூபாய் 5000த்திற்கு 8% ஆண்டு வட்டியில 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். இது இன்னும் ஈஸியாக கேட்டான். இப்போ பாருங்க, என்னன்னா 5000 ரூபாய் இருக்குதான். ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க 5000த்தை எழுதிப்போம். ஓகேங்களா? 5000த்துக்கு 8% கொடுக்குறாங்களாம். 2 வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க சொல்றான். எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த மாதிரி தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 2 வருஷம்னு சொன்னால் ஒரு டைப்பு, 3 வருஷம்னு சொன்னால் இன்னொரு டைப். இந்த 2 டைப்பு தான் இருக்குது. இந்த 3 வருஷத்தில் 2024 குரூப் 4 எக்ஸாமில் 3 வருஷத்தை வச்சு கேட்டாங்க. இதே 2 வருஷம் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த அசலாக கூட பர்சன்டேஜே பெருக்கலாம். அசல் 8000 கொடுத்துருக்கான், பர்சன்டேஜ் 8ன்னு கொடுத்துருக்கான், பெருக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 5 8 40, இங்கே ஒரு 0 இருக்குது, அதையும் போட்டுவிட்டேன் 400 அப்படின்னு வரும். இந்த 400ன்றது மொதல் வருஷங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, 2 ஆண்டுகள். அப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். இப்போ மொதல் வருஷத்துக்கு 400 ரூபான்னு கிடச்சிருக்குல்ல, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருகுங்க. ஸோ கொஷினில் 8ன்னு கொடுத்துருக்கோம், அதை பெருக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். 4 8 என்னங்க, 8 8 16, 16 32, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ரெண்டாவது முறை 32ன்னு வச்சா அதான் ஆன்சருங்க. இதோ பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி, என்னப்பா சிம்பிளா இருக்குதே. உண்மையாவே சிம்பிளா தாங்க இருக்கா. நம்ம இதே இந்த ஃபார்மேட்ல தான் நம்ம என்ன பண்ண போறோம், குரூப் 2க்கான கிளாஸும் நடத்த போறோம். சரிங்களா? ஸோ இவன் இந்த கடந்த 10 வருஷத்துல குரூப் 2ல எப்படிலாம் கேட்டிருக்கானோ அந்த ஃபார்மேட்ல கொண்டு போக போறோம். அதை இதை வச்சு தான் நம்ம கொண்டு போகிறோம். சரிங்களா? ஓகே. ஏன்னா முதல் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், குரூப் 4னா அது தனியாக தான் மேக்ஸ் படிக்கணும், குரூப் 2க்கு தனியாக தான் மேக்ஸ் படிக்கணும். சரியா?
அடுத்தது ஐந்தாவது கேள்வி, 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ரேஷியோ பேஸ் பண்ணி ஆல்ரெடி விகித சமன்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தான், இதில் விகிதத்தை பேஸ் பண்ணி கேட்டிருக்கான். 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள ரேஷியோ அப்படின்னு கேட்குறான். பொதுவாக ரேஷியோன்னா ஏ பி, இந்த ஏவுக்கு பிக்கு ரேஷியோன்னா ஏவுக்கும் பிக்கும் நடுவில் 2 டாட் வச்சுட்டா அது என்னவா மாறிடும், ரேஷியோவா மாறிடும். இந்த ஏ is to பியை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த ஏவோட வேல்யூ 4 இருக்குன்னு வச்சுங்க, பியோட வேல்யூ 2ன்னு இருக்குன்னு வச்சுங்க. சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம். அப்போ 2ல் பாதி 1, 4ல் பாதி 2. அப்போது இங்கே 2:1ன்னு எழுதலாம். புரியுதா? இந்த மாதிரி சுருக்கத்துக்காக சொல்கிறேன். ஏன் அப்படி சுருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இப்போ வந்து 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கு இடையில ரேஷியோன்னு கேட்டால் நீங்கள் 3 கிலோமீட்டரு 300 மீட்டரையும் வச்சு கணக்கு போட முடியாது. ஏன் சார் அப்படின்னு கேட்டால் இந்த கணக்கு இல்லைங்க, எந்த கணக்குமே யூனிட் வந்து சேமாக இருக்கும். இப்போ இது கிலோமீட்டர்னா இதுவும் கிலோமீட்டர் இருக்கணும், இல்லை மீட்டர்னா மீட்டரில் இருக்கணும். சேமாக இருந்தால் மட்டும்தான் கணக்கு போட முடியும், இல்லைன்னா கணக்கே போட முடியாது. அப்போன்னு தான் நான் சேமாக மாற்றணும். எப்படி? ரெண்டு பக்கமும் கிலோமீட்டராக மாற்றிக்கலாம், அல்லது ரெண்டு பக்கமும் மீட்டராக மாற்றிக்கலாம். ஆனால் நான் எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது பெருசாக சின்னதாக மாற்றுருங்க. அப்போ கிலோமீட்டருன்றது பெருசு மீட்டரை விட. அப்போது நான் கிலோமீட்டரை மீட்டராக மாற்ற போகிறேன். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும், கிலோ அப்படின்னாவே 1000, கரெக்டா? அப்போ 3 கிலோன்னா 3000 மீட்டர் அப்படின்னு எழுதலாம், கரெக்டா? அப்போ 3000 மீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் பாருங்க, இப்போ ரெண்டுமே மீட்டர் ஆயிடுச்சு. அப்போ தாராளமாக ரேஷியோ எடுக்கலாம். புரியுதுங்களா? 3000 மீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள ரேஷியோன்னு கேட்டால் இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். நான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி 3000 is to 300னா எப்படி இருக்குன்னு மைண்டில் வச்சுக்கணும். மேலே 3000 இருக்குது, கீழே 300 இருக்குது. இப்போ இது சுருக்கிங்கள, 2 0 2 0 கேன்சல், 1 3 3 1 3 3னா மேலே 10 இருக்குது, கீழே 1 இருக்குது. அதே மாதிரி தான், அதே மாதிரி இப்படி நான் சுருக்குறேன். சரிங்களா? அப்போ இந்த 3க்கு 3 கேன்சல், இங்கே 1 இருக்கும், இங்கே 10ன்னு இருக்கும். அப்போ 10:1 தான் சரியான விடை. இதை பாருங்க, அழகாக வரும். சிம்பிள் ஸ்டெப்பு தான். என்ன அவன் இந்த மாதிரி கணக்கு கேட்குறான்னாவே யூனிட் சேமாக கொடுத்துருக்க மாட்டான். உனக்கு யூனிட் தெரியுதா அப்படின்னு செக் பண்ணுவோம். சரிங்களா? யூனிட் தெரிஞ்சு இதை போடுறீங்களா அப்படின்னு பார்க்க தான். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி ரொம்ப சிம்பிளாக கேட்டிருக்காங்க. இதே மாடலில் வந்து நம்மளுடைய இதுல கூட கேட்டிருந்தாங்க, குரூப் 4ல கூட, கடைசி 2024 குரூப் 4ல கேட்டிருந்தான். இரு எண்களின் மீபோவா HCF மற்றும் மீபோமா LCM முறையே 16 மற்றும் 240. அவ்விரு எண்களில் ஒரு எண் 48 எனில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ LCM HCFல ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குது. அது என்னன்னா ரெண்டு எண்ணு எக்ஸ் ஒயின்ற ரெண்டு எண்ணை எடுத்துக்கிட்டா அந்த ரெண்டு எண்ணையும் பெருக்கி வரக்கூட விடை இந்த ரெண்டு எண் எக்ஸுக்கும் ஒய்க்கும் எடுக்கக்கூடிய HCF ஓட மதிப்புக்கும் LCM ஓட மதிப்புக்கும் பெருக்கல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் ஃபார்முலா என்னங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, X into Y equal to HCF into LCM அப்படிதான். சரியா? சூப்பர்ப்பா. அப்போ இதில் பாருங்க என்னென்ன கொடுத்துருக்கான், எல்சிஎம்மும் கொடுத்துட்டான், HCFம் கொடுத்துட்டான். HCF 16ன்னு கொடுத்துருக்கான், LCM வந்து 240 அப்படின்னு கொடுத்துட்டான். கரெக்டா? இதில் ஒரு எண் 48ன்றான். அப்போ நான் எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறேன், ஒரு எண் 48ன்னு எழுதிருக்கேன் ஒய்யை. சரிங்களா? ஓகே, இன்னொரு எண் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு பாருங்க இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். பெருக்கல் இருக்கிற 48 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? இங்கே பாருங்க ரொம்ப ஈஸி. இந்த ஓர் 20 இருங்க கலர் மாற்றிக்கிறேன். ஓர் 24 24 10ன்னு இருக்குமா? ஈர் 24 42. ஏன்னா 24 24 48 அவ்வளோதான். சரிங்களா? மறுபடியும் இதில் பாதி 1, இந்த 16ல் பாதி 8. அப்போ இங்கே ஒரு 8 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது. 8 by 80. Option A தான் சரியான விடை. கிட்டத்தட்ட ஆறாவது கொஸ்டின் வந்துட்டோம். ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் போடுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது ஏழாவது கணக்கு. 10 metre into 5 metre into 1.5 metre அளவுள்ள ஒரு நீர்த்தொட்டியின் கொள்ளளவு யாது அப்படின்னு கேட்டான். இந்த கொள்ளளவு யாதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல எல்லாமே லிட்டரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக கண்டுபிடிச்சிட்டு அதை லிட்டராக மாற்றணும் அப்படின்னா 1000தால பெருகணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த முதல்ல இந்த நீர் தொட்டின்னா அது கண்டிப்பாக எப்படி இருக்கும்? செவ்வக வடிவத்தில் தான் இருக்கும். அப்படின்னா அது 10 மீட்டர், 5 மீட்டர், 1.5 மீட்டர். இப்போ எல்லாமே மீட்டரில் இருக்குது. சம்டைம் சென்டிமீட்டர் இருக்கும், இன்னொன்று மீட்டரில் இருக்கும். அப்போ நம்ம எல்லாத்தையும் சென்டிமீட்டராக மாற்றணும். பட் இதில் எதுவுமே இல்லை, எல்லாம் மீட்டரில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி கணக்கு அந்த 10ஐயும் 5ஐயும் 1.5ஐயும் அப்படியே பெருங்க. அப்படியே பெருங்க தானே? ஆமாங்க. அப்போ 10 5 50 அப்படின்னு வரும். கரெக்டா? அது கூடவே இந்த 1.5 பெருகணும். ஐயா எனக்கு 1.5 பெருக தெரியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை முழு எண்ணா வச்சுக்கோங்க. இதை முழு எண்ணா வச்சுக்கிட்டு பெருகிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அப்படி இல்லைன்னா 0 இருந்தால் 0 கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போது இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்லட்டுமா புரியுற மாதிரி? இப்போது இந்த 1.5 நான் 50 பெருகணும். இப்போ நீங்கள் எந்த நம்பராக கூட பெருகிறீங்களோ அந்த எண்ணில் 0 இருந்தால் அதை கேன்சல் பண்ணிட்டு இதை 15ன்னு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் மேட்டர். புரியுதா? நீங்கள் பெருக போகிறீங்க, 1.5 அப்படின்றத 50 பெருக போகிறீங்க. அந்த 50ன்னா கடைசி நம்பர் வந்து 0வில் இருக்குது. ஒரு 0, ஒருவேளை 500 இருக்குன்னு வச்சுங்க. 500 1.5ஆல் பெருகணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 0 கேன்சல் பண்ணிட்டு அது 15ஆ மாறிடும். அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த 50ல் 0 கேன்சல் பண்ணிடுறேன். அப்படி மாற்றிட்டு அது 15ஆ மாறிடும். அப்போ 15 7 எவ்வளோங்க? அவ்வளோதாங்க. 15 7 15 7, சாரி 5 15 எவ்வளோ? ஏன்னா இங்கே 5 இருக்குல்ல, 7ன்னு சொல்லிட்டேன் மனுஷங்க. 5 15 எவ்வளோ? 4 15 60, ஒரு 15 சேர்த்தா 75, அவ்வளோதான் 75. ஓகேவா? புரியுதுங்களா? 75 ஆன்சர். 75 ஆப்ஷன் எவ்வளோ இருக்குது? கரெக்டு. மேபி லிட்டர் கொடுக்கலன்னா அது கரெக்ட். புரியுதா? லிட்டரில் கொடுத்துட்டா இப்போ 3 0, அதாவது 1000த்தால் பெருக்கணுங்க. அப்போ 75,000 3 0 போட்டுனா 75,000 லிட்டர் அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க, சிம்பிள் ஸ்டெப் தான். ஜஸ்ட் எல்லா நம்பரும் பெருக்கணும். லிட்டரில் கேட்டனால 1000 பெருக்கிறேன், அவ்வளோதான். சரியா? தெளிவாக புரியும் நினைக்கிறேன். அடுத்தது எட்டாவது கேள்வி. 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பெண் 69 என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக கண்டறியப்படுகிறது. எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரியை காண்க அப்படின்னு கொடுத்துட்டான். அதாவது ஒரு கிளாஸ் 25 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க எடுத்த கடைசி டெஸ்ட் மார்க்கை வந்து கண்டுபிடிச்சி சராசரி போட சொல்லிட்டாங்க. 25 மாணவர்களோட மார்க்கெல்லாம் கலெக்ட் பண்ணி சராசரி பார்த்தா 78.4ன்னு இருக்கு. இதை வெரிஃபை பண்ணும்போது 69, அதாவது 96ன்ற போட வேண்டிய இடத்துல ஒரு பையன் 96ன்னு போடணும், அதுக்கு பதிலாக 69ன்னு தப்பாக போட்டாங்க. இப்போ தப்பு தானே, அதை கண்டுபிடிச்சிட்டு இல்லையா? இப்போ அதை கரெக்ட் பண்ணி சரியான விடையை கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த பேட்டர்னில் வந்தால் புரியுதான கொஷின்னு? இந்த பேட்டர்னில் வந்துச்சுன்னா இதில் எது சரியோ அதை ப்ளஸ்ஸாக வச்சுக்கோங்க. 96 தான் போடணும், அது ப்ளஸ்ஸு. அப்போ அதை 96ன்னு வச்சுக்கிட்டு ப்ளஸ் 96 ப்ளஸ்ன்றதால நான் மென்ஷன் பண்ணலை. அதுக்கு அடுத்தது 69ன்னு இருக்கு, அது தவறாக போட்டாங்க. தவறாக போட்டதை அப்படியே மைனஸ் பண்ணிக்கோங்க. சரின்னா ப்ளஸ்ஸுங்க, தவறுனா மைனஸ். பெரிய நம்பரா சின்ன நம்பரான்னு நான் சொல்லலை, சரிங்களா? சரி அப்படின்றது ப்ளஸ்ஸு, தவறு அப்படின்றது மைனஸில் போட்டுக்கிட்டேன் 69. இது கீழே மொத்தம் எத்தனை பேர்? 25 பேர். அதை அப்படியே வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. இது சுருங்க ஒரு ஆன்சர் வரும். இப்போ 96ல் 69 போனால் 27 சாமி, அட கடவுளே. அப்போ 27 / 25ன்னு வரும். கரெக்டாக அடிக்கலாம். ஓர் 25 25, ஓர் 25 25. 27ல் 25 போனால் மீதி 2 இருக்குது. இந்த 2ல் 25 போகாது, ஒரு ஸ்தான புள்ளி வச்சுக்கிறேன். புள்ளி வச்சா நமக்கு என்னன்னு கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டாக கூட புள்ளி வச்சுதான், அதாவது இங்கே பாருங்க, 27ல் 25 போயிடுச்சு, மீதி 2 இருக்கு. இந்த 2 25ல் வகுப்படாது. இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டா அந்த 20ன்றது ஒரு ஜீரோவாகி 2ன்றது 20ஆ மாறிடும். அவ்வளோதான், வளர்றேன், சாரி, புரியுதுங்களா? மறுபடியும் கூட சொல்லிடுறேன் பாருங்க. 25 27 அடிக்கணும். அடித்தா எனக்கு வந்து பார்த்தா 25 போயிடுச்சு, மீதி 2 நிற்கிது. இந்த 2 வந்து பார்த்தா 25ஆல் அடிக்க முடியாது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு முறை அடிச்சிட்டோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். புள்ளி வச்சுட்டா இந்த 2க்கு பக்கத்தில் ஒரு 0 வந்துடும், 20ன்னு மாறும். 20ஆல் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா 25 அடிக்க முடியாது. அப்போ நான் இங்கே ஒரு 0 சேர்த்துக்கிட்டா இங்கே ஒரு 0 வந்துடும். அவ்வளோதாங்க. எங்கே இந்த புள்ளி வைக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு 0 சேர்த்துக்கிட்டா இங்கே ஒரு 0 வந்துடும். அப்போது 200ன்னு கிடைக்கும். இந்த 200 எதால் அடிக்கலாம்? 25ஆல் அடிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக அடிக்கலாம். 4 25 100, 8 25 200. அப்போ 8, அவ்வளோதாங்க. புரியுதா? இந்த மாதிரி புள்ளி வைக்கிறதா சிரமமாக இருக்கும், பட்டு ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அப்போ 1.08 கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா? ஓகே. இப்போ இது ஆன்சரா சார்னா கிடையாது. ஆல்ரெடி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க? 78.4ன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்த ஆன்சர் ப்ளஸில் தான் வந்திருக்கு. புரியுதுங்களா? ப்ளஸில் வந்து அப்படியே கூட்டிங்க, 1.1.08 கூட்டினா 8 4 9 7 79.48. இங்கே பாருங்க, அக்குருட்டாக வருது பாருங்க, எந்த ஒரு பிசிறு தட்டாம. ஏன்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா ஆப்ஷன் சி, இதே 79.84. அடடா, ஆனால் நம்ம போட்டது இதே 79.48. அப்போ 48ன்னும் போது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. சூப்பர். அடுத்தது போலாமா? ஒன்பதாவது கேள்வி. முழுவதுமாக நிரப்பப்பட்ட 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலனின் பாலை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு? இது வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்துருதுங்க. உங்களுக்கு கொஸ்டினே புரியலனா கூட இங்கே கேட்கக்கூடிய கேள்வி அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்னு வந்தாவே இந்த மூணு மதிப்புக்கும் HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க. சரி, புரியுதுங்களா? அப்பாங்க கண்டுபிடிக்கலாமா? அப்போது 80 ஓகே, அதுக்கப்புறம் 100 ஓகே, அதுக்கப்புறம் 120. இதுக்கு HCF. HCFனா இந்த மூணு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வரணும். அவன் கொஸ்டின் எத்தனை நம்பர் கொடுத்துருக்கானோ அத்தனை நம்பரும் காமனும் ஒரு வாய்ப்பாடில் வந்தால் அந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா HCFாக வெளியே வரும். ஏதாவது ஒன்றில் வரலனா கூட அத்தோட அந்த ஃபங்க்ஷனே ஆஃப் ஆகிடும். சரியா? இப்போ பாருங்க, நான் ஒரு டானாவகத்தில் போகிறேன். எல்லாத்துலேயுமே கடைசியில் 0 இருக்கிறதால நான் 10ஆல் அடிக்கிறேன். 10ஆல் அடித்தா 0 ஆகிடும், 0 கேன்சல் ஆகிடும், 0 கேன்சல் ஆகிடும். கரெக்டுங்களா? ஸோ 0 கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ மீதி 8 10 12. புரியுதா? புரியுதுங்களா? அப்போ எழுதுந்து ஓகே. இப்போ இந்த 8 10 12 எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருது, அக்குரேட்டாக வரும். கரெக்டாக? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும்னா 8ல் பாதி 4, 10ல் பாதி 5, 12ல் பாதி 6. ஓகேவா? இப்போ இந்த 4 5 6 ஏதாவது காமன் வாய்ப்பாட்டில் வருமான்னு கேட்டால் பக்கத்து பக்கத்து எண் வந்தாவே அது எந்த ஒரு காமன் வாய்ப்பாட்டிலே வராதுங்க.
இங்கே 4 5 இருக்கு இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். அப்போ பக்கத்து பக்கத்து நம்பர் இருந்தாவே என்ன ஆகாது, HCF அடுத்தது நகராது, அத்தோட நின்றுடும். சரிங்களா? அவ்வளோதான். இதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப் போகாது. இப்போ என்னங்க சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 10ஐயும் 2ஐயும் பெருக்குங்க, அவ்வளோதான் ஆன்சர். தான் HCF. ஓகேவா? 10 2 20 இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதான். புரியுதுங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சாவே போதும். இதே மாடலில் வந்து 2024 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டு வச்சுருந்தாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி, அதாவது இந்த கிளாஸில் 10வது கேள்வி. இதுவும் வந்து LCM HCF தான் கேட்டிருக்கான். வில்சன், மதன், குணா ஆகியோர்கள் ஒரு வட்ட வடிவிலான ஓடுபாதையில் ஒரு சுற்று முறையே 10 நிமிடம், 15 நிமிடம், 20 நிமிடங்களை சுற்று முடிப்பாங்க. அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்ற தொடங்கினால் மீண்டும் எப்பொழுது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு கேட்டான். ஸோ இது ரொம்ப ஈஸி. என்னன்னா தொடக்க புள்ளி மறுபடியும் எப்போ மீட் பண்ணுவாங்க? இப்போ டிராஃபிக் லைட் எல்லாம் ஒரே நேரத்தில் எப்போ எரியும், அந்த மாதிரி மறுபடியும் எப்போ ஒரே மாதிரி மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு என்ன பண்ணிடணும், LCM கண்டுபிடிக்கணும். LCM சரிங்களா? ஓகேவா? இதே மேக்சிமம் அப்படின்னு வந்தா HCF. இது மாதிரி ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற மாதிரி, ஒரே நாளில் சந்திக்கிற மாதிரி, ஒரே நிமிஷத்தில் எல்லாரும் ஒரே இடத்துல மீட் பண்ணுற மாதிரி வந்தா LCM. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, 10, 15, 20. இதுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு டானாவத்தல் போட்டு LCM கண்டுபிடிக்க போறீங்க. முதல்ல 5 இல்லைன்ற, ஏன்னா எல்லாமே 5 மடங்கா இருக்கு. 2 5 10, 3 5 15, 4 5 20. சரிங்களா? அடுத்தது இப்போ இதே HCF வந்தால் இதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா பக்கத்து பக்கத்து நம்பர் வந்துருச்சு. பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே என்ன வராது, HCF கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவன் LCM கேட்டுருக்காங்க. LCMனு அப்படி கிடையாது, ஏதாவது 2 எண் கூட ஒரு வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருந்தால் வெளியே வரும். சரிங்களா? எல்லாமே எந்த வாய்ப்பாட்டிலையும் வரலனா தான் அத்தோடு நின்றுடும். ஆனால் இங்கே 2ன்னு இருக்குது, இங்கே 4ன்னு இருக்குது. ஸோ இந்த 2 4 ஒரு வாய்ப்பாட்டில் வரத்தால நான் என்ன பண்ணிட்டேன், இதை மட்டும் வெளியே எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்போது இது அதாவது ஓ 2 2 3 வந்து 2016 அப்படியே இறக்கிட்டேன். இதில் வந்து 4ல் பாதி 2ன்னு வந்துடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே பாருங்க, இருக்கிற நம்பர் இதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா 3 4 3 2ன்னு வந்துருச்சு, இதுக்கு மேலே கிடையாது. அப்போது இங்கே வெளியே இருக்குல்ல, இந்த வெளியே இருக்கிற நம்பரை மட்டும் பெறுங்க ஆன்சர். அப்போ ஈரஞ்சு 10 நூறுமா? ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு 3 3 2 3 6 வருமா? 6 10 60. 60 நிமிஷத்தில் மறுபடியும் மீட் பண்ணுவாங்க. அப்போ காலையில் 7 மணிக்கு வந்து மீட் பண்ணவங்க மறுபடியும் 8 மணிக்கு மீட் பண்ணுவாங்க காலை. சரிங்களா? அப்படின்னா முற்பகல் 8 மணி, அவ்வளோதான். முற்பகல் பிற்பகல் கொடுத்துருக்கான். முற்பகல்னா காலையில், பிற்பகல்னா மாலை. சரிங்களா? அப்படின்னும் போது பர்ஃபெக்டாக காலையில் 8 மணிக்கு மீட் பண்ணுவாங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட எல்லா கொஷினுமே சிம்பிளாக தான் கேட்டிருக்கான், கஷ்டமாலாம் கேட்கல. இதே மாதிரி தான் நம்மளும் வந்து ஷார்ட்கட்டில் கூடிய சீக்கிரம் குரூப் 2க்கு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த கிளாஸ் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 20க்கு மேலே வாங்கிடலாம் மேக்ஸில். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.